இந்த கட்டம் போட்டு பேசிக்கொண்டேன்.

என்ன என்ன வந்து நின்னுட்டேங்க மாமா மாமா ஏنا சாரி ஆயிடு சின்ன சதி மாட்டல பா மாமா ஏ என்ன போங்க மீதி மாம இல்ல நானு பா மாமா மாட்ட மாட்டல மீதி பா மாமா இடி ஓஹோ சாரி மா மாமா இல்ல மாமா இந்த சதி அது இல்ல என்ன இது machtiya எல்லா ஆள் மாட்டிட்டيلا பா மாமா நானலா ஊடுகுடு வரட்ட